வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில் காவல்துறையினருடன் இணைந்து துப்பாக்கி ஏந்திய துணை ராணுவத்தினர் நேற்று கொடி அணிவகுப்பு நடத்தினர். தமிழ்நாட்டில் வரும் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இதனால் தேர்தல் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. அது மட்டுமின்றி பணம் பட்டுவாடா தடுக்க பறக்கும் படையினர் உட்பட போலீசாரும் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் மக்களவைத் தேர்தல் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காமல் இருக்க தமிழ்நாடு முழுவதும் போலீசார் உடன் இணைந்து துணை ராணுவமும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதன்படி வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு மக்களவைத் தேர்தலில் 100% வாக்குப்பதிவு குறித்து எஸ்பி மணிவண்ணன் உத்தரவின் பேரில் ஏடிஎஸ்பி கோடீஸ்வரன், துணை கண்காணிப்பாளர் சீனிவாசன் தலைமையிலும் டிஎஸ்பி ரவிச்சந்திரன் முன்னிலையில் நேற்று போலீசார் மற்றும் துணை ராணுவம் இணைந்து விழிப்புணர்வு ஊர்வலம் நடத்தினர். ஊர்வலத்தின் போது தேர்தலில் பொதுமக்கள் எந்த ஒரு அச்சமின்றி வாக்களிக்க வேண்டும், பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக போலீசார் மற்றும் துணை ராணுவமும் 24 மணி நேரம் ரோந்து பணிகள் மேற்கொள்ளப்படுவார்கள் என்று ஏடிஎஸ்பி கோடீஸ்வரன் கூறினார். இந்த ஊர்வலமானது பேரணாம்பட்டு அரசினர் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து பேருந்து நிலையம் வழியாக we quota செல்லும் சாலையில் உள்ள புத்துக்கோவில் பேருந்து நிலையம் அருகே முடிவடைந்தது. மேலும் பதட்டமான வாக்குச்சாவடி கிராமங்களான கோட்டைச்சேரி, கள்ளிச்சேரி, சாத்கர், அம்பேத்கர் நகர், பங்களாமேடு போன்ற பகுதிகளில் வழியாகவும் ஊர்வலம் நடத்தினர். மேலும் திடீரென்று துணை ராணுவம் மற்றும் போலீசார் குவிந்ததால் அப்பகுதியில் உள்ள மக்கள் அதிர்ச்சியடைந்து ஆச்சரியத்துடனும் வியப்புடனும் வழிநடங்கும் பார்வையிட்டு கண்டு ரசித்தனர்.
எங்க ஐயா வராரு பாரு.
பாய் ரொம்ப.
इधर है, जाओ इधर है।